அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வல்லவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? சிறிய உதவி எவ்வாறு மதிக்க வேண்டும்? சிறுவி சிறிய உதவியை எவ்வாறு மதிக்க வேண்டும்? தினை துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வார் பயன் தெரிவார். தினையளவு ஒரு உதவியானாலும், தினை என்பது ஒரு அரிசி, குட்டிய கடுகு போன்ற ஒரு அரிசி வடிவத்தை உடையது. அந்த அளவு உதவியானாலும் பனை என்பது உயர்ந்த மரம், அந்த உயர்ந்த நிலைக்கு மதிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வார் பயன் தெரிவார். அவர்களுக்கு பயனும் உண்டாகும் என்று அப்படி மதித்தா அவங்க வாழ்க்கையில் நிறைய பயன்கள் பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். தினையளவு உதவியாக இருந்தாலும் சிறிய உதவியாக இருந்தாலும் அதை பெரிதளவாக மதிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.